அன்பிற்கினிய சேலம் மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம் சாமி அவர்களே, பொருளாளர் தந்தை ஜேக்கப் அவர்களே, இங்கே இருக்கின்ற அன்பான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, சேலம் மறை மாவட்டத்தின் மிகச் சிறப்பாக இந்த ஆயர் இல்லத்தின் உடனுழைப்பாளர்களான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, கிறிஸ்துமஸ் பெருவிழா எல்லா மக்களுடைய விழா. இனத்தை தாண்டி, மொழியை தாண்டி, நாட்டை தாண்டி யாருமே ஒதுக்கப்படாமல் கொண்டாடுகின்ற கொண்டாடப்படுகின்ற ஒரு நல்ல விழா. அதிலும் இன்றைக்கு என்னோடு இணைந்து, இந்த மறை மாவட்டத்தோடு இணைந்து உழைக்கின்ற உங்களை நன்றியோடு நினைத்து வாழ்த்துகிறேன். இது ஒரு கொடை விழா, இது ஒரு நன்றி விழா. அன்பளிப்புகள் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன, நன்றி கூறப்படுகிறது. அதுவும் உழைப்பாளர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள் எனும்போது அது உண்மையாகவே நம் நெஞ்சுக்கு இதமாக இருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள உழைப்பாளர்களை நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்கு மேல் ஒரு தலைவர், சில சமயத்திலே மிரட்டுகின்றவர்கள், அவர்கள் மிரட்டுகின்றார்களோ இல்லையோ அவர்களுக்காக பயந்து கொண்டு வேலை செய்து கொண்டே இருப்பவர்கள், இப்படிப்பட்ட கூட்டத்தை இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு பாருங்கள், ரோமை பேரரசன் அகஸ்டஸ் சீசர் அங்கிருந்து கட்டளை கொடுக்கிறான். என்ன கட்டளை? எல்லாரும் தங்கள் சொந்த ஊருக்கு போய் பெயரை பதிவு செய்ய வேண்டும், நான் குடி கணக்கு எடுக்கிறேன். அவர்களிடத்திற்கு வந்து குடி கணக்கு எடுக்க மாட்டார்களாம், இவர்கள் பயணம் செய்ய வேண்டுமாம் சொந்த ஊருக்கு. கீழ்ப்படிந்து சூசையப்பரும் மரியாவும், தச்ச வேலை செய்கின்ற அவரும் சாதாரண வீட்டு வேலை செய்த மரியாவும் வேறு வழி இல்லாமல் பெத்லகேம் நோக்கி பயணம் செய்கிறார்கள். அவர்களோடு நாம் நம்மையே இன்றைக்கு இணைத்துக் கொள்வோம்.
உழைப்பாளர்களோடு நம்மையே இணைத்துக் கொள்வோம். எதற்காக அரசன் அன்றைக்கு அப்படி கட்டளை போட்டான் என்றால், தன்னுடைய பெருமைக்காக, எவ்வளவு பேர் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறார்கள் என்பதற்காக. இன்னொரு பக்கம் இன்னும் அதிகமாக அவர்கள் மீதெல்லாம் வரி விதித்து தன்னுடைய உல்லாச வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்காக. குடிக்கணக்கு என்றாலே எல்லாரும் நடுங்கினார்கள். நான் நினைச்சு பார்க்கிறேன், சூசையப்பர் ஒரு வேளை சொல்லி இருப்பாரு, நீ இங்கே இருக்கிறியம்மா, நான் மட்டும் போயிட்டு வரேன். இல்லை, இந்த நேரத்துல கஷ்டமா இருந்தாலும் நானும் உன் கூட வரேன். நெடிய பயணம். அங்க போனா நமக்கே தெரியும், இந்த கொரோனா சமயத்துல எப்படியெல்லாம் வெளியூரிலிருந்து வந்து வேலை செய்கின்ற மக்கள் எல்லாம் வேதனைப்பட்டார்கள், மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் என்று. அதே போலதான் அங்க போனா பேரு காலம் நெருங்கிவிட்டது, எப்படியெல்லாம் கெஞ்சி இடத்துக்கு அலைஞ்சாங்க, விடுதியிலே இடம் கிடைக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படாத உழைப்பாளிகள், ஏழைகள், அனாதை போல, ஆதரவற்றவர்கள் போல. கடைசியாக குழந்தையை பெற்றெடுத்து தீவன தொட்டியிலே கிடத்துகின்ற மரியாவை, சூசையப்பரை நாம் பார்க்கிறோம். நமக்கு மிகப்பெரிய விழா உயிர்ப்பு பெருவிழா. கடவுளின் வல்லமை வெளிப்படுகிறது. அன்றைக்கு ராத்திரி வாசிக்கப்படுகின்ற ஒன்பது வாசகங்கள் எல்லாம் கடவுள் பெரியவர், ஒன்றுமில்லாமையிலிருந்து உலகை உருவாக்குகிறவர், செங்கடலை கட்டாந்தரையாக மாற்றி கால் நனையாமல் நடக்கச் செய்கிறவர், உலர்ந்த எலும்புகள் உயிர் பெறச் செய்கிறவர் என்றெல்லாம் கடவுளுடைய வல்லமையை சொல்லுகின்ற விழா ஈஸ்டர் விழா, உயிர்ப்பு விழா. ஆனா இந்த விழா என்ன தெரியுமா? கடவுள், நான் ஏழை, நான் மென்மையானவர், நான் கனிவானவர், நான் ஏழைகளுக்காக மட்டுமல்ல ஏழைகளோடு ஏழையாக இருக்கிறேன், நான் ஒரு உழைப்பாளர், நான் ஆதரவற்ற நிலையில் இருக்கிறேன். நம்முடைய கடவுள் மட்டும்தான் அப்படி வெளிப்படுத்துகிறார். மற்ற கடவுளை சொல்லுகின்றவர்கள் எல்லாம் கடவுள் பெரியவர், வல்லவர், தண்டித்து விடுவார். அதை தாண்டி மென்மையான நல்ல கனிவான கடவுளை நாம் கிறிஸ்துமஸ் விழாவின் போது காண்கிறோம். பாருங்கள், அந்த கடவுள் பாருங்கள், யாருக்கு முதன் முதலாக அவருடைய பிறப்பின் செய்தி ஒதுக்கப்பட்ட, வெறுக்கப்பட்ட, திருடர்கள் என்று உதாசீனப்படுத்தப்பட்ட ஆடு மேய்க்கிறவர்களுக்கு இந்த செய்தி சொல்லப்படுகிறது. பாருங்கள், இதோ மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சி தரும் நற்செய்தி, உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். நம்முடைய ஆயர் இல்ல உழைப்பாளர்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். சமைப்பவர்களுக்காக, பெருக்குகிறவர்களுக்காக, எல்லா வேலைகளையும் செய்பவர்களுக்காக. ஒவ்வொரு வேலையும் ஆண்டவர் முன்னிலையிலே உன்னதமானது. அதுவும் மற்றவர்களால் மிகவும் போற்றப்படாத வேலை மிகவும் உன்னதமானது. எல்லாருக்காகவும் இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அதே நற்செய்தி. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக மட்டுமல்ல நான், உங்களோடு நான். ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி, உங்களோடு நான். பாருங்க, சீசர் அகஸ்டஸன் மாளிகையில் அல்ல, ஏரோதின் அரண்மனையில் அல்ல, சாதாரணர்களுக்கு இந்த செய்தி, ஞானிகளுக்கு இந்த செய்தி, குழந்தையை தேடும் பாக்கியம், தேடி கையிலே வைத்து கொஞ்சுகின்ற பாக்கியம் சிமியோனுக்கு, அண்ணாவுக்கு. பாருங்கள், ஆண்டவர் தேர்ந்து கொள்ளப்படுகிறார். ஆண்டவர் எல்லாரையும் தேர்ந்து கொள்ளுகிறார். இன்றைக்கு நம் எல்லாருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி, அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பது. ஆண்டவர் யாரையுமே ஒதுக்கவில்லை. தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்துல நாம் வாசிக்கிறோம், மாந்தர் அனைவருக்கும் மீட்பளிக்கும் ஒளி உதயமாகிறது. Universalism of this great feast. ஆண்டவரை நாம் ஒதுக்கக்கூடாது. அந்த ஏரோதின் அரண்மனையில் இருந்தவர்களைப் போல, ஏரோதை போல, மற்ற மனிதர்களைப் போல ஆண்டவரை ஒதுக்கக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. அவர் பிறக்க இடம் கொடுக்காதவர்களைப் போல ஆண்டவரை உதாசீனப்படுத்தக்கூடாது. அது ஒரு பக்கம். ஆண்டவர் நம் எல்லாரையும் ஏற்றுக்கொள்வதால் நம் இதயத்திலிருந்து யாரையும் தூரமாக வைத்து விடாதீர்கள். சொந்தக்காரங்க சில பேர் இருப்பாங்க, ரொம்ப நாளா பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பீங்க. யாரையும் உங்கள் இதயத்திலிருந்து ஒதுக்கி விடாதீர்கள். யூனிவர்சாலிசம் ஆஃப் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் விழாவில் எல்லாருக்கும் இடம் உண்டு. ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நம்பிக்கையாளர்களுக்கும் நம்பாதவர்களுக்கும் எல்லாருக்கும் இடம் உண்டு. நான் என் மனத்திலிருந்து யாரையும் ஒதுக்கி தள்ள மாட்டேன். யாரையாவது நீ ஒதுக்கி தள்ளினால் ஆண்டவர் எல்லாரையும் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துமஸ் விழா நீ கொண்டாடுவதால் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். பாருங்க, அந்த ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார். அவரை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அப்படி நாம் அவரை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்குமா? பைபிள்ல சொல்லியிருக்கு, நம்ம எல்லாரும் இறைப்பற்று உடையவர்களாக இருப்போம். எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருங்கள். இறைப்பற்று உங்களில் இருக்க வேண்டும். ரெண்டாவது பாருங்க, நேர்மையோடு நீங்கள் வாழ்வீர்கள். பாருங்க, ஆண்டவர் நம்மை தேடி வந்தால் நேர்மையோடு இருப்போம். நம்ம வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்வோம். அதான் நேர்மை. நேர்மைனா என்ன? கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்கணும், மனிதருக்குரியதை மனிதருக்கு கொடுக்கணும். Give to Caesar what belongs to Caesar. அதான் நேர்மை. நம்முடைய மக்கள் ஏற்கனவே நேர்மையா தான் இருக்காங்க. நேர்மையா இருக்கணுமா? கிறிஸ்துமஸ் கொண்டாடினா நம்ம எல்லாரும் நேர்மையா இருக்கணுமா? பாருங்க. மூணாவது சொல்லியிருக்கு, நம்ம எல்லாரும் கட்டுப்பாட்டோட இருக்கணுமா. சில பேர் குடிக்கிறாங்க, வாங்குற சம்பளத்துல பாதியை குடிச்சு அழிக்கிறாங்கன்னு கேள்விப்படுறேன் கூட நான். ஒரு சிலர் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். கிறிஸ்துமஸ் கொண்டாடினால் நீ கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும். ஆடு மாடு இந்த நாய்க்குட்டி எல்லாம் அது பாட்டுல நினைச்சதை பார்த்தா ஓடும். நீ மனுஷன் அப்படி இருக்கக்கூடாது. உன்னையே கட்டுப்பாட்டோடு வைத்து கொண்டு be strict with yourself and be generous with others. தாராளமா எது வேணாலும் நான் செய்வேன், மனசுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வேன், அப்படி இருக்கக்கூடாது. கட்டுப்பாடு இருக்க வேண்டும். பாருங்க, நேர்மை, கடவுள் பக்தி, கட்டுப்பாடு, இதுதான் ஆண்டவர் தம்மையை வெளிப்படுத்துவதற்கு நம்முடைய பதில். இதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. பாருங்க, எல்லா நெறிகேடுகளிலிருந்தும் அவர் விடுதலை நமக்கு கொடுக்கணும். பாவம் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் நானும் பாவி. உலகத்துல பாவி இல்லா பாவமே செய்யாதவர்களே கிடையாது. ஆண்டவர் இந்த விழாவின் வழியாக நெறிகேடுகளிலிருந்து நம்மை விடுவிக்க வேண்டும். கடைசியா மிக அழகா சொல்லியிருக்க, நற்செயல்களில் ஆர்வமுள்ள மக்களாக இன்றையிலிருந்து நாம் மாற வேண்டுமாம். பாருங்க, இதுதான் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்துல பவுல் சொல்றார். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு யாருக்கு என்ன நல்லது செய்ய முடியும் என்று ஆர்வத்தோடு நாம் செயல்பட வேண்டும். இதுதான் கிறிஸ்துமஸ் விழாவினுடைய அர்த்தம். பாருங்க, ஆண்டவரே உம்முடைய வல்லமையை காட்டினீரே பலமுறை, இப்போது எளிமையை, ஏழ்மையை, கனிவை, மென்மையை, ஆதரவற்ற நிலையை காட்டி என்னோடு இணைகின்றீரே, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, யாரையுமே நீர் ஒதுக்குவதில்லையே, நானும் ஒதுக்க மாட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, கட்டுப்பாட்டோடு நேர்மையோடு நான் எப்போதும் வாழ்வேன் ஆண்டவரே. இறைப்பற்றில் நான் வளர்வேன் ஆண்டவரே. நெருக்கேடுகளில் இருந்து என்னை விடுவித்தருளும் ஆண்டவரே. நற்செயல்களில் ஆர்வமுள்ள மனிதராக இன்றிலிருந்து இன்னும் அதிகமாக செயல்படுவேன் ஆண்டவரே என்று எல்லாரும் உறுதி கொள்வோம். ஆண்டவர் குழந்தை இயேசு உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.